நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறப்பு வாய்ந்த அந்த மனுக்கள் பெறுகின்ற நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், தலைமையுரையாற்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மதிப்பிற்குரிய மாநகராட்சியினுடைய மேயர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும், மண்டல குழு தலைவர்களுக்கும், மாவட்ட வருவாய் அலுவலர், மாநகராட்சியினுடைய ஆணையர் உள்ளிட்ட அரசு துறைகளை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும், இந்த பகுதியினுடைய நிர்வாகிகளுக்கும், பொதுமக்களுக்கும், பெரியவர்களுக்கும் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, கரூர் நகராட்சி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்ட மாநகராட்சியினுடைய கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் புதிய காவிரி கூட்டு குடிநீர் திட்ட பணிகளை தொடங்குவதற்கான அனுமதிகளை வழங்கி அதற்கான பணிகள் விரைவில் தொடங்க இருக்கின்றன. அதேபோல விடுபட்ட பகுதிகளுக்கு பாதாள சாக்கடை அமைக்கக்கூடிய பணிகளை முழுமையாக நிறைவு செய்திட வேண்டும் என்று உத்தரவிட்டு அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு விரைவில் அந்த பணிகளையும் நாம் தொடங்க இருக்கின்றோம். அரசினுடைய சாதனையாக நாம் அருகாமையில் இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடம் என்பது மிக பிரம்மாண்டமாக ஏறத்தாழ 17 கோடி ரூபாய் மதிப்பிலே எழுச்சியோடு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வரக்கூடிய மார்ச் மாதம் முழுமையாக அந்த பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு, பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு, குடியிருப்பவருடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான உறுதியை ஏற்று அந்த பணிகள் விரைவாக சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது என்பதையும் எடுத்து சொல்லி, மாண்பு முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்று கரூர் மாவட்டத்திற்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி, ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, புதிய குடிநீர் திட்டப்பணிகள், புதிய பாதாள சாக்கடைக்கான நிதிகள், ஆற்றின் குறுக்கே புதிய கதவணைகள், தடுப்பணைகள், நெரூர் உன்னியூர் பகுதியிலே காவிரி ஆற்றின் குறுக்கே ஒரு புதிய உயர்மட்ட மேம்பாலம், தொடர்ச்சியாக கரூரிலிருந்து கோவைக்கு செல்லக்கூடிய அந்த 4 வழி சாலைகள் என தொடர் திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி வருகின்றார்கள். அந்த தொடர் திட்டங்களுடைய தொடர்ச்சியாக மாநகராட்சியில் விடுபட்ட பணிகள் முழுமையாக எடுத்துக் கொள்ளப்பட்டு அனைத்தும் வரக்கூடிய 6 மாத காலத்திற்குள் முழுமையாக நிறைவு செய்யப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு இங்கு மனுக்களை வழங்க வருகின்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இது மனுவாக காகிதமாக பார்க்காமல் இது அரசினுடைய உத்தரவாக உங்கள் கரங்களில் நாங்கள் கொண்டு வந்து சேர்ப்போம். 100% அதை நிறைவேற்றப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு வருகின்ற அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.